நேர்களே, ஆலேந்து அவ் வரைக்கும் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்கள், இதுல பெரும்பாலான எழுத்துக்கள் சம்ஸ்கிருதத்திலும் இருக்கு. உச்சாரணம் அதே மாதிரி தான், ஆனால் சில மாறுபாடுகளும் இருக்கு. சம்ஸ்கிருதத்துல அ ஆ இருக்கு, இ ஈ இருக்கு, உ ஊ இருக்கு. ஏ ஏல ஏ அப்படிங்கிற குறில் எழுத்து இல்லை, பயன்பாட்டில் இல்லை. சம்ஸ்கிருதத்துல குறில் எழுத்து ஏ அப்படிங்கிறது கிடையாது, ஆனால் தமிழ்ல உண்டு. ஏ தமிழ்லையும் உண்டு, சம்ஸ்கிருதத்திலையும் உண்டு. ஐ ரெண்டு மொழியிலையும், சம்ஸ்கிருதம் தமிழ் ரெண்டுத்திலையும் ஐ உண்டு. அதே மாதிரி ஓ, ஓல ஓ அப்படிங்கிற குறிலானது சம்ஸ்கிருதத்தில் இல்லை, தமிழில் இருக்கிறது. ஓ அப்படிங்கிற நெடிலானது சம்ஸ்கிருதத்திலையும் இருக்கு, தமிழ்லையும் இருக்கு. அடுத்தது ஔ அப்படிங்கிறது நெடில் எழுத்து சம்ஸ்கிருதத்திலையும் இருக்கு, தமிழ்லையும் இருக்கு. இதை எப்படி எழுதணும் அப்படிங்கிற முறையை 3T அதெல்லாம் போட்டு நம்ம பயின்றோம். அதை ஒரு வாட்டி நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள்.